Welcome to Storytime.
முன்பு ஒரு நாள் பஸ்கா என்னப்பட்ட புளிப்பில்லாத அப்பப்பண்டிகை சமீபமாயிருக்கையில் ஒரு இடத்தில் ஒரு கூட்டம் சந்தோஷமாய் சிரித்துக் கொண்டிருந்தது. ஏனெனில் அவர்கள் ரொம்ப நாட்களாய் யோசித்துக் கொண்டிருந்த திட்டம் நிறைவேறிய சமயம் அது. அந்தக் கூட்டத்தில் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் இருந்தனர். ஏன் அந்த கூட்டம் சந்தோஷத்தின் உச்சத்தில் இருந்தனர் என்றால், கர்த்தராகிய இயேசுவை கொலை செய்ய அவர்கள் வகை தேடினார்கள். அப்பொழுது இயேசுவின் சீஷனான யூதாஸ் காரியோத் என்பவன் அற்ப பணத்திற்காக இயேசுவை அவர்களிடம் காட்டிக் கொடுக்க ஒத்துக்கொண்டான். பின்பு பஸ்கா பண்டிகை வந்தது. இயேசுவும் அவருடைய சீஷர்களும் ஒலிவ மலைக்குச் சென்றனர். இயேசு அங்கே ஜெபம் பண்ணிக் கொண்டிருந்தார். சீஷர்களோ நித்திரை மயக்கத்தில் இருந்தனர். இயேசு அவர்களை நோக்கி, சோதனைக்கு உட்படாமல் இருக்க விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள் என்று கூறினார். அவர் அவ்வாறு பேசுகையில் ஜனக்கூட்டம் அங்கே வந்தது. அதில் யூதாஸ்காரியோத்து இயேசுவை முத்தத்தினால் காட்டிக் கொடுத்தான். அப்பொழுது அவர்கள் இயேசுவை பிடித்து அவரை பரியாசம் பண்ணி கண்களைக் கட்டி முகத்தில் அடித்து தூஷண வார்த்தைகளை பேசி ஆலோசனை சங்கத்தில் அவரை நிறுத்தி அவரை பிலாத்துவினிடத்தில் கொண்டு சென்று இயேசுவை சிலுவையில் அறையும்படி தங்கள் சத்தங்களை உயர்த்தினார்கள். எந்த குற்றமும் அறியாத இயேசுவை இரண்டு கள்ளர்கள் மத்தியிலே சிலுவையில் அறைந்தனர். இயேசு அந்த நிலையிலும் அழுது கொண்டிருந்த ஜனங்கள் மற்றும் ஸ்திரீகளை நோக்கி, எனக்காய் அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுவுங்கள். பச்சை மரத்திற்கே இவைகளை செய்தால் பட்ட மரத்திற்கு என்ன செய்ய மாட்டார்கள் என்றார். ஆம், அன்பு நண்பர்களே, இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். நான் உலகத்தை ஜெயித்தேன் என்ற இயேசு நம் பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்து நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எந்த குற்றமும் செய்யாத பரிசுத்தருக்கே இந்த நிலைமை என்றால் நமக்கு எவ்வளவு அதிகம். எனவே இயேசுவின் வார்த்தைகளை கைக்கொண்டு தேவன் கொடுத்த இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இயேசு சிந்திய இரத்தத்தை விசுவாசித்து அவர் கூறிய வழியில் வாழ்வோம்.
Thank you for watching. Subscribe.